கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். நல்ல மனைவி. மனைவியைத் தேர்ந்தெடுப்பதில் இளைஞர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய நிதானத்தையும் எச்சரிக்கையையும் இந்து மதம் வலியுறுத்துகிறது. அவசரத்தில் கல்யாணம் பண்ணி சாவகாசத்தில் சங்கடப்படாதே என்பது இந்துக்களின் எச்சரிக்கைப் பழமொழி. இளம் பருவத்தின் ரத்தத் துடிப்பு வெறும் உணர்ச்சிகளையே அடித்தளமாகக் கொண்டது. அந்தப் பருவத்தில் காதலும் தோன்றும், காமமும் தோன்றும். ஒரு பெண்ணிடம் புனிதமான காதல் தோன்றிவிட்டால் உடல் இச்சை உடனடியாக எழாது. அவளைப் பார்க்க வேண்டும், பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும், பேச வேண்டும், பேசிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை வளரும். அவளைக் காணாத நேரமெல்லாம் கவலைப்படும், கனவு காணும், கற்பனை செய்யும். மிகவும் சிறு பருவத்தில் மட்டுமே அத்தகைய புனித காதல் தோன்றும். அது நிறைவேறி வாழ்க்கை வெற்றிகரமாக நடப்பதும் உண்டு. நிறைவேறாமல் தலையணையை கண்ணீரால் நனைப்பதும் உண்டு. நிறைவேறிய பிறகு கூட்டுறவில் தோல்வி ஏற்படுவதும் உண்டு. ஒரு பெண்ணின் மீது காதல் கொள்ளும் போது உடல் இச்சை உந்தித் தள்ளுமானால் அந்தக் காதல் ஆத்மாவின் ராகம் அல்ல, சரீரத்தின் தாளமே. உடல் இச்சையால் உந்தித் தள்ளப்படும் எந்த இளைஞனும் நல்ல பெண்ணைத் தேர்ந்தெடுப்பதில் தவறிவிடுகிறான். எந்தப் பெண்ணைப் பார்த்தாலும் அவனுக்குப் பிடிக்கிறது. அவள் சரியானவள், இவள் தவறானவள் என்று உணர முடியாமல் போகிறது. பெரும்பாலும் தவறான ஒருத்தியே அவனுக்கு வந்து சேருகிறாள். பூரித்து நிற்கும் சரீரத்தில் மட்டுமே ஒருவனுடைய பார்வை லயித்துவிட்டால் அந்த சரீரத்துக்குள்ளே இருக்கும் இதயத்தின் சலனத்தை, சபலத்தை, அகங்காரத்தை, மோசத்தை, வேஷத்தை அவன் அறிய முடியாமல் போகிறது. ஆனால் ஆத்மாவின் ராகம் கண்களை மட்டும் கவனிக்கிறது. அந்த கருநீலக் கண்கள் அவனைப் பார்த்து நாணுவதிலும் அச்சப்படுவதிலும் ஆத்மாவின் புனிதத்தன்மை வெளியாகிறது. அங்கே உடல் உருவம் மறைந்து உள்ளமே மேலோங்கி நிற்கிறது. புனிதமான அந்த காதலை அறியாதவர்கள் உடல் இச்சையால் தவறான பெண்களை மணந்து நிம்மதி இழந்து விடுகிறார்கள். எதிர்கால குடும்ப நிம்மதியையும் ஆனந்தத்தையும் நாடும் இளைஞன் எத்தகைய பெண்ணைத் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கு வடமொழியில் ஒரு சுலோகம் உண்டு. கார்யேஷு தாசி கரணேஷு மந்திரி ரூபேஷு லட்சுமி சமவா தரித்ரி போத்யேஷு மாதா சயனேஷு வேஷ்யா சமதர்ம யுக்தா குலதர்ம பத்தினி. சேவை செய்வதில் தாசியைப் போலவும், யோசனை சொல்வதில் மந்திரியைப் போலவும், அழகில் லட்சுமியைப் போலவும், மன்னிப்பதில் பூமாதேவியைப் போலவும், அன்போடு ஊட்டுவதில் அன்னையைப் போலவும், மஞ்சத்தில் கன்னிகையைப் போலவும் நடந்து கொள்ளக்கூடிய ஒருத்தியே குலதர்ம பத்தினி என்கிறது அந்த சுலோகம்.
கொண்டான் குறிப்பறிவாள் பெண்டாட்டி என்ற பழமொழிக்கேற்ப கணவனுக்கு என்னென்ன நேரத்தில் என்னென்ன தேவை என்பதை வீட்டுக்கு வந்து சில நாள்களிலேயே கண்டுகொண்டு அந்தக் கடமைகளைச் செய்வதில் அவள் அடிமைபோல் இயங்க வேண்டும். அவள் கல்வியறிவுள்ளவளாய் இக்கட்டான நேரங்களில் நல்ல யோசனை சொல்பவளாய் ஒரு மந்திரியைப் போல் இயங்க வேண்டும். பார்ப்பதற்கு லட்சுமி மாதிரி இருக்கிறாள் என்கிறார்களே, அந்த மகாலட்சுமியைப் போன்ற திருத்தமான அழகு இருக்க வேண்டும். அழகு என்றால் முடியை 6 அங்குலமாக வெட்டி ஜம்பரை தூக்கிக் கொண்டு முக்கால் முதுகு பின்னால் வருவோருக்குத் தெரிகிற மாதிரி ஜாக்கெட் போட்டு பாதி வயிற்றையும் பார்வைக்கு வைக்கும் நாகரிக அழகல்ல. காஞ்சிபுரம் கண்டாங்கி கட்டி அரைக்கை ரவிக்கை போட்டு 6 அடி கூந்தலை அள்ளி முடித்து மல்லிகை பூச்சூடி முகத்துக்கு மஞ்சள் பூசி குங்குமப் பொட்டு வைத்து கால் பார்த்து நடந்து வரும் கட்டழகையே மகாலட்சுமி போன்ற அழகு என்றார்கள். அவள் பார்க்கும் போது கூட நேருக்கு நேர் பார்க்க மாட்டாள். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் என்றான் வள்ளுவன். ஒரு கண் சிறகடித்தாற் போல நகும் என்பதும் அவனே. எந்த ஆடவனின் அழகும் ஒரு பெண்ணின் பார்வையில் திடீரென்று அதிர்ச்சியை தருமென்றால் மகாலட்சுமி போன்ற குலப்பெண்கள் அந்த அதிர்ச்சிக்கு பலியாகி விடுவதில்லை. இடிதாங்கிக் கருவி இடியை இழுத்து கிணற்றுக்குள் விடுவது போல் அழகான ஆடவன் தந்த அதிர்ச்சியை அடுத்த கணமே அவர்கள் விரட்டி விடுகிறார்கள். ரூபத்தில் மகாலட்சுமி என்று சொல்லுகிற ஸ்லோகம் அப்படிப்பட்ட ரூபத்திலுள்ள இதயத்தையும் மகாலட்சுமியின் இதயமாகவே காட்டுகிறது. பொறுத்தருள்வதில் அவள் பூமாதேவியைப் போல் இருக்க வேண்டும். கணவனது சினத்தை தணிக்கும் கருவியாக இருக்க வேண்டும். அவனது கோபத்தில் எண்ணெய் ஊற்றி குடும்பத்தை இரண்டாக்கி விடக்கூடாது. நல்ல குலப்பெண்களால் அது முடியும். அறுசுவை உணவை அன்போடு ஊட்டுவதில் அவள் தாய் போல் இருக்க வேண்டும். தாயோடு அறுசுவைபோம் என்பது நம் முன்னோர் மொழி. பள்ளியறையில் அவள் கணிகையைப் போல நடந்து கொள்ள வேண்டும். கணிகையின் சாகசம், சாதுரியம், ஊடல் கூடல் அனைத்தும் உள்ளவளாய் இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் அவளையே பார்க்க வேண்டும் என்ற ஆசை கணவனுக்கு எழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தன் பத்தினியாக ஏற்றுக்கொண்டவன் பெரும்பாலும் கெட்டுப்போவதும் இல்லை, வாழ்க்கையில் தோல்வியடைவதும் இல்லை. நல்ல பெண்ணை மணந்தவன் முட்டாளாயிருந்தாலும் அறிஞனாகி விடுகின்றான். அவன் முகம் எப்பொழுதும் பிரகாசமாய் இருக்கிறது. தவறான பெண்ணை அடைந்தவன் அறிஞனானாலும் முட்டாளாகி விடுகின்றான். அவன் முகத்தில் ஒளி மங்கி விடுகிறது. எல்லாம் சரி, அத்தகைய நல்ல பெண்ணை கண்டுபிடிப்பது எப்படி?
அதற்குப் பாண்டிய நாட்டு இந்துக்களிடையே ஒரு பழமொழி உண்டு. தாயைப் பார்த்துப் பெண்ணெடு, தரத்தைப் பார்த்து வரவிடு, நிலத்தைப் பார்த்துப் பயிரிடு, நேரம் பார்த்து முடிவெடு என்பார்கள். தாயை தண்ணீர்த் துறையில் பார்த்தால் மகளைப் படிக்கட்டில் பார்க்க வேண்டாம் என்பார்கள். தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்பார்கள். தாயின் குணங்கள் பெண்ணுக்கும் தந்தையின் குணங்கள் பிள்ளைக்கும் படிவதாக ஐதீகம். அப்படிப் படியாமலும் போவதுண்டு. அது விதிவிலக்கு. ஆகவே தாயைப் பற்றித் தெரிந்து கொண்டால் பெண்ணைப் பார்க்க வேண்டியதில்லை. இளைஞனின் துடிதுடிப்பு தாயைப் பற்றி கேள்வி கேட்பதில்லை. பெண்ணின் வாலிப்பான அங்கங்களே அவன் நினைவை மயக்குகின்றன. அதனால்தான் பெற்றோர் பார்த்து மகனுக்குப் பெண் தேட வேண்டும் என்கிறார்கள். பெற்றவர்கள் பெண் பார்க்கும்போது பெண்ணின் குலம், கோத்திரம் அனைத்தையும் ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் பேசி முடிக்கிறார்கள். அத்தகைய திருமணங்கள் நிதானமாக அறிந்து முடிக்கப்பட்ட திருமணங்கள். 100க்கு 90 வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றன. ஆத்திரத்தில் காதல், அவசரத்தில் கலியாணம் என்று முடிந்த திருமணங்கள் 100க்கு 90 தோல்வியே அடைந்திருக்கின்றன. ஆகவே ஆயுள் கால குடும்ப வாழ்க்கைக்கு நிம்மதி வேண்டும் என்றால் பெண்களைத் தேடும் பொறுப்பை பெற்றோர்களிடமே விட்டுவிட வேண்டும். காவியத்துக்குச் சுவையான காதல் வாழ்க்கை பல பேருக்கு நேர்மாறான பலனையே தந்திருக்கிறது. குடிப்பிறப்பு பார்த்துதான் பெண்களைத் தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லையென்றால் வாழ்க்கை முழுவதும் அமைதி இழந்து, அவமானம் சுமந்து, அழுது நொந்து சாக வேண்டியிருக்கும். குடிப்பிறப்பு என்பது ஜாதியைக் குறிப்பதல்ல. பெண் பிறந்த குடும்பத்தையே குறிப்பது. எந்த ஜாதியிலும் நல்ல பெண்கள் தோன்றுகிறார்கள். கெட்ட பெண்களும் இருக்கிறார்கள். நல்ல பெண்களைத் தேர்ந்தெடுப்பதில் ஜாதி மதம் பார்ப்பது பயனற்று குடிப்பிறப்புதான் இன்றியமையாதது. இலங்கையில் சீதையைக் கண்டு திரும்பிய அனுமன் இராமனிடம் இப்படிச் சொல்லுகின்றான். விற்பெருந் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பின் நற்பெருந் தவத்தளாகிய நங்கையைக் கண்டேன் இல்லை. இற்பிறப்பென்ப தொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பென்னும் பெயரதொன்றும் களிநடம் புரியக் கண்டேன். ஆரியபுத்திரா, நான் இலங்கையில் சீதை என்னும் நங்கையைக் காணவில்லை. குடிப்பிறப்பு என்ற ஒன்றையும் சிறந்த பொறுமை என்று ஒன்றையும் கற்பு எனும் ஒன்றையும் கண்டேன் என்கின்றான். நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும் என்றான் வள்ளுவன். நடத்தையின் குற்றம் குலத்தின் குற்றமே என்பது வள்ளுவன் வாதம். ஆகவே ஒரு பெண்ணின் குடிப்பிறப்பைக் கூர்ந்து அறிதல் இன்றியமையாதது. நற்குடிப் பிறப்பை அறிந்து கொண்டு விட்டால் பிறகு பெண்ணின் உருவத்தை மட்டும் பார்த்தால் போதும். மற்ற குணங்கள் தாய் வழியே வந்திருக்கும். பொறுப்பற்ற இளைஞன் குடும்பப் பொறுப்பை மேற்கொண்ட பிறகு அந்த ரதம் நீண்ட தூரம் செல்ல வேண்டிய ரதம் என்பதை அறிந்தால் இதில் எச்சரிக்கையாய் இருப்பாள். நல்ல துணை கிடைக்காமல் பைத்தியக்காரரைப் போல் உலவும் துர்ப்பாக்கியசாலிகளின் கண்ணீரில் இருந்து பெண்ணைத் தேர்ந்தெடுக்கும் பாடத்தை இளைஞர்கள் கற்றுக் கொள்ள வேண்டும்.
பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதையாமானால் எத்தாலும் கூடி வாழலாம். சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளேயாமாயின் கூறாமற் சந்நியாசம் கொள். சண்டாளி சூர்ப்பனகை தாடகையைப் போல் வடிவு கொண்டாளைப் பெண்ணென்று கொண்டாயே தொண்டர் செருப்படிதான் உந்தன் செல்வமென்ன செல்வம் நெருப்பிலே வீழ்ந்திடுதல் நேர் என்றாள் தமிழ் மூதாட்டி. கைப்பிடி நாயகன் தூங்கையிலே அவன் கையை எடுத்து அப்புறம் தன்னில் அசையாமல் முன்வந்து அயல் வளைவில் ஒப்புடன் சென்று துயில் நீத்துப் பின் வந்து உறங்குவாளை எப்படி நான் நம்புவேன் இறைவா கச்சி ஏகம்பனே என்று புலம்பினார் பட்டினத்தார். சித்தர்கள், ரிஷிகள், சந்நியாசிகள் பலர் மனைவியால் விரக்தியுற்று அப்படி ஆனவர்கள் என்பதால்தான் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது என்றார்கள். இல்லாள் அகத்திருக்க இல்லாத தொன்றில்லை இல்லாளும் இல்லாளே ஆமாயின் இல்லாள் வழிகிடந்த மாற்றம் உரைக்குமேல் அவ்வில் புலிகிடந்த தூறாய் விடும். இதுவும் மூத்தோர் மொழி. இல்லாள் என்பவள் இல்லத்தை ஆள்பவள். அவள் அன்பில்லாளாக, அடக்கமில்லாளாக, பண்பில்லாளாக, பத்தினித் தன்மை இல்லாளாக இருந்து விட்டால் உன் வீடு புலி கிடந்த குகைபோல் ஆகிவிடும் என்பது முன்னோர் எச்சரிக்கை. இந்து புராணங்களில் ஈடுபாடு கொண்டவர்கள் நல்ல மனைவியின் இலக்கணங்களை அறிவார்கள். இன்றைய இளைஞனுக்கும் மத ஈடுபாடு ஏற்பட்டு விட்டால் அவன் கண்ணை மனது வென்று நல்ல பெண்ணை நோக்கிக் கொண்டு போகும்.